அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அதிகரித்து வரும் வேலையில்லா திண்டாட்டம், குவைத்திகளை பணியமர்த்த புதிய ஏற்பாடு செய்யும் குவைத் அரசு, வெளிநாட்டவர்கள் எல்லாரோ மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து விசா வியாபாரம், பண மோசடி, இப்படி பல்வேறு குற்றங்களை ஈடுபட்டவர்களை கைது செய்த காவல்துறை 20,000 அபராதம் மற்றும் 10 ஆண்டு சிறை தண்டனை. அடுத்து குவைத்தில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை, இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் நாட்டில் வேலை இல்லாத குவைத்திகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக சிவில் சர்வீஸ் கமிஷன் அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று கண்டறிய தனி குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அதுபோல 20 முதல் 29 வயதுடைய குவைத்திகள் தான் அதிகம் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதாவது 69.7% குவைத்திகள். இப்போ இந்த பிரச்சனையை சரி செய்ய குவைத் அரசு அரசு மற்றும் தனியார் துறையில் குவைத்திகளை பணியமர்த்த முன்னுரிமை அளிக்க தீவிரம் காட்டி வருகிறது. இப்போ புதிய குவைத்தி குடிமக்களை கவர்மெண்ட் மற்றும் பிரைவேட் செக்டார்ல வேலையில வைக்கணும்னா ஏற்கனவே வேலை செய்து வரும் வெளிநாட்டவர்களை அந்த வேலையிலிருந்து நீக்கி அவர்கள் செய்த வேலையை தான் குவைத்திகளுக்கு கொடுப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு இதுல அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் ஒயிட் காலர் ஜாப் பண்றவங்க தாங்க. ஏன்னா குவைத்திகள் பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலை, மந்துப் வேலை, கட்டிட வேலை, இந்த மாதிரியான வேலைகளை செய்ய விரும்ப மாட்டார்கள். அதனால பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹையர் பொசிஷன்ல வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் மட்டும்தான் தவிர நார்மல் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு கிடையாது. அடுத்த தகவல், விசா வியாபாரம் செய்ததாக ஒரு குவைத்தி குடிமகன் இடைத்தரகர் உட்பட 4 பேருக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் 5 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. மேலும் 4000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அரப் டைம்ஸில் வெளியான தகவல் படி 10 விசாக்களை லஞ்சம் வாங்கி கொண்டு விற்பனை செய்ததற்கான ஆடியோ மற்றும் வீடியோ காட்சிகளை பாதிக்கப்பட்ட நபர் வெளியிட்டதால் இந்த விசா வியாபாரம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா பலவிதமான மோசடி சம்பவங்கள் நடந்து வருவதால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. குவைத்தி குடிமகனின் அக்கௌண்ட்ல இருந்து 15,000 குவைத் தினாரை திருடிய சிரியா நாட்டு குடிமகனுக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 20,000 குவைத் தினார் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் மட்டும் கிடையாதுங்க, 1000 சம்பவம் குவைத்தில் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ வர இந்த மிக முக்கியமான வீடியோவை பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. டிக்டாக் உறவுகளே, சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு முக்கியமான பதிவு என்னவென்றால், நிறைய பேர் வந்து போலி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வந்து கராமா இருக்குது, நீங்கள் 1000 தினார் பணம் கட்டணும், 500 தினார் பணம் கட்டணும், இந்த நம்பருக்கு நீங்கள் உடனே இதே அனுப்புங்க, உங்களை எல்லாம் கிளியர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்காரணத்துக்கும் நம்பாதீங்க. அதே மாதிரி இவருடைய அண்ணனுடைய வாட்ஸ்அப்பை வந்து முடக்கிட்டாங்க. இவங்க நம்பரை எப்படி எடுத்து ஊருக்கும் ஒய்ஃப்ட்ட போன் அடிச்சு இவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு, இவருக்கு இவ்வளவு பணம் கட்டணும், உடனே அனுப்பு கட்டுங்க, நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. என்ன நடந்திருக்கு உங்களுக்கு?
இதை தாங்க ஏமாற்றிட்டாங்க. ஏமாற்றி வேக்சின் போடணும், அதுக்காக உங்கள் சிவில் ஐடி நம்பர் கொடுங்க, அது கொடுங்கன்னு சொல்லி ஏமாற்றி போலி அவனை ஏமாற்றி எடுத்துட்டான். வாட்ஸ்அப் வந்து பிளாக் பண்ணி எடுத்துட்டான், ஹேங் பண்ணிட்டான்.
ஆள் திருட்டு பையன் இருக்கான் பாருங்க.
பாருங்க, இதே மாதிரி ஆள் பார்த்துங்க. இதே மாதிரி போன் வந்தால் சேஃப்டாக இருங்க.
சேஃப்டியாக இருங்க, உஷாராக இருங்க
யாருக்கும் இந்த போனை எடுத்து அட்டன் பண்ணாதீங்க, கட் பண்ணி விட்ருங்க. அது இதே மாதிரி கும்பல் நடந்து குவைத்தில் வந்து நிறைய சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
நண்பர்களே, உஷாராக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. யார் நம்பர் கேட்டாலும் சொல்லாதீங்க, சிவில் ஐடி கேட்டாலும் யாருக்கும் கொடுக்காதீங்க. நன்றி.
ஃபோன் நம்பர் கேட்டாலும் கொடுக்காதீங்க, சிவில் ஐடி நம்பர் கேட்டாலும் கொடுக்காதீங்க, பேங்க் கார்டு நம்பர் கேட்டாலும் கொடுக்காதீங்க. பர்சனலுக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், அதில் ஒரு நம்பர் கொடுங்க கேட்பாங்க, அதுவும் கொடுக்காதீங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சேஃப்டியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. உங்களுக்கு தான் சேஃப்டி அது.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி.
அடுத்த தகவல், குவைத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் புள்ளி விவரத்தை தற்போது த சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக் பியூரோ வெளியிட்டுள்ளது. வெளியான தகவல் படி பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டின் கடைசி வரை 16,78,958 வெளிநாட்டு தொழிலாளர்கள் குவைத்தில் வேலை செய்கிறார்கள். ஷூன் விசா தொழிலாளர்கள் மட்டும். அதுபோல டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் விசா, அதாவது வீட்டு தொழிலாளர்கள் பார்த்தோம்னா 7,86,231 பேர். வெளிநாட்டு தொழிலாளர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான் முதலிடத்தில் உள்ளார்கள். அதாவது 5,35,083 இந்திய தொழிலாளர்கள். இரண்டாவது இடத்தில் எகிப்தியர்கள், அதாவது மஸ்ரிகள், 4,76,866 தொழிலாளர்கள் உள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, நேபாள் ஆகிய நாடுகள் உள்ளன. அதுபோல குவைத்துடைய மொத்த மக்கள் தொகையின் எண்ணிக்கை 4.91 மில்லியனாக உள்ளது. அதாவது 49,10,000 தற்போது உயர்ந்துள்ளதாக த சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக் பியூரோ தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 44 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 42 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. பெங்களூர் டு குவைத் 14,000 ரூபாய்க்கு ஒமேன் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு பெங்களூர் 35 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. ஹைதராபாத் டு குவைத் 13,200 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு ஹைதராபாத் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 76 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 39 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 964 ரூபாய் 30 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 87 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 21 தினார் 900 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.